கொடுக்குறாரு, நீங்க உங்க மனைவிமார்கள்ட்ட இப்படி எல்லாம் போட்டுருந்தா சரியா வராது, கூப்பிடுவோங்க எல்லாத்தையும், எனக்கு தான் தர முடியும், என்னோட வாழ்றதா இருந்தா இதை சகிச்சுக்கிட்டு வாழ்றதா இருந்தா வாழுங்க, இல்லைன்னு சொன்னா நீங்க டைவர்ஸ் விட்டுற, நீங்க நல்லா போய் என்ன செய்யுங்க, உங்களுக்கு விருப்பமான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறீங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க, அப்பதான் சரியா வரேன். அப்படி தன் மகள் அங்க இருந்து கூட தன் மகள் அங்க இருந்தும் கூட நிரூபிக்கிறார் பாருங்க, என்னை விட என் பிள்ளையை விட நான் ரசூல்லா மேலதான் முகபத்து வச்சிருக்கேங்கிறதுனால அதை நிரூபிச்சு காட்டுறாரு. என் மகன் ஸ்ட்ரைக் பண்ண தப்பு, ரசூல்லாவை எதிர்த்து பேசினது தப்பு என்று சொல்லி அவர் அந்த ஐடியா கொடுக்கிறாரு. ரசூல்லா அதை கேட்கல. உடனே அல்லாஹ் என்ன செய்யறான், நபியே என் மனைவி உன் மனைமார்களை கூப்பிடு, கூப்பிட்டுன்னு சொல்லு, தாலைன உன் மத்திய குன்ன உன் சர்ரிய குன்ன சராகன் ஜமீலா, இங்க வாங்க, வாழ்றதுன்னா வாழுங்க, இல்லைன்னா அழகான முறையில உங்களை நான் விடுவித்து விடுகிறேன், இந்த அளவுக்கு தான் எனக்கு தர முடியும், அப்போ உங்களுக்காக வேண்டியெல்லாம் நான் வளைஞ்சு தப்பு செஞ்சு பணத்தை திரட்டவெல்லாம் எனக்கு முடியாது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் வந்து ஆர்டர் பண்றான். அதுக்கு முந்தி இவர் சொல்லிவிட்டார். அல்லாஹ்ட்ட இருந்து அந்த வர ஆர்டருக்கு முன்னாடி யாருக்கு இவர் தோணுது? இவருக்கு தோணுகிறது. இவருக்கு தோணுகிற மாதிரி அல்லாஹ்விடமிருந்து உத்தரவு வருகிறது என்ற செய்தியை அதே புகாரியில நானூத்தி ரெண்டு, நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு இதுல எல்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து அப்துல்லாஹி இப்னு உபை அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். அவன் தான் முனாபிக்குகளுக்கு தலைவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முனாபிக்குகள்னா ரெண்டு வேஷம் போடுறவங்க, அவங்க முஸ்லீம் அல்ல, ஆனால் நாங்கள் முஸ்லீம்கள் தான் என்று சொல்லிக் கொள்வார்கள். Islam த்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் வாயினால சொல்லிட்டு நம்ம ஏத்துக்கிறணும், உள்ளத்தை நமக்கு பார்க்க இயலாது. அவன் என்னதான் சூழ்ச்சியோட வந்தாலும் சரி, Islam நமக்கு என்ன சொல்லுது, உங்களுக்கு வெளிப்படையா சொல்றதுதான் கணக்குல எடுக்கணுமே தவிர அவன் உள்ளத்துல என்ன வஞ்சகத்தை வச்சுட்டு வந்தாலும் நீங்கள் நம்பணும்னு சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் Islam தான். யார் வேண்டாலும் எந்த மாதிரியான நோக்கத்துல வந்தாலும் நோக்கமே கற்பிக்க கூடாது. அவங்க உழவு பார்க்க வந்தாலும் சரி, தப்பான நோக்கத்துக்கு வந்தாலும் சரி, அதெல்லாம் அவங்க உள்ள வந்து நுழைஞ்சு பார்த்தாங்கன்னா இதனுடைய போதனைகள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அவங்க என்ன நோக்கத்துக்கு வந்திருந்தாலும் சரி, எந்த தைரியத்துல Islam இதை சொல்லுது, எந்த தைரிய அவருக்கு என்ன பின்னணி நீங்க சொன்னாலும் சரிதான். ராமகோபாலன் வர்றாரு, நான் என்ன களிமா சொல்லிட்டாங்கிறாரு, நீ யாரு, அதெல்லாம் முடியாது, சொல்லிட்டு வந்து ஏத்துக்கிற வேண்டியதான், நமக்கு எந்த ரைட்டும் கிடையாது. நீ யாரு என்னன்னு பின்னணி விசாரிக்கிறது, அவர் பின்னாடி ஒரு நோக்கத்துல வந்திருக்காரா? அப்ப ராமகோபாலனுக்கெல்லாம் மிஞ்சினால்தான் உமரை. ஒரு காலத்துல ஒரு காலத்துல உமர் இல்லாம யாரு, ராமகோபாலன் கூட மிஞ்சின ஒரு ஆளத்தான் இருந்தாரு. எல்லா விதமான எதிர்ப்புகளையும் காட்டினவர் தான். அதனால வந்து நம்ம அவர் உமர் இல்லாம மாறலையா, அது மாதிரி மாறலாம். அந்த மாதிரி இருந்ததுனால முனாபிக்குகளும் முஸ்லீம்களை போலவே என்ன செய்வாங்க, பள்ளிவாசலுக்கு வருவாங்க, தொழுவாங்க, தொழுதுட்டு போய் அந்த பக்கம் போயிட்டு கிண்டல் பண்ணிக்கிடுவாங்க, இந்த பக்கம் வந்து தொழுகையில் ஈடுபட்டுக்கிடுவாங்க, அவங்க சரியில்லைங்க அப்படிங்கிறது, இங்க வந்து இவங்க சரியில்லைங்கிறது, இப்படியான ஒரு வேஷம் போட்டுக்கொண்டு ஒரு கூட்டம் இருந்தது. இதுக்கெல்லாம் லீடரா வந்து அப்துல்லா இப்னு உபைங்கிற ஒரு ஆள் இருந்தார்.
அந்த ஆளை பத்தி மக்களுக்கு தெரியாட்டாலும் அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்திருந்தான் ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும். Quran ல கூட அப்படி ஒரு வசனம் இருக்கிறது, முனாஃபிக்குகள் யாரு நல்லவங்க யாரு என்று வேதம் இல்லாமல் அல்லாஹ் உங்களை விட்டு கூட விட்டு கூட மாட்டான். வலாக்கின் யுத்லியாக்கும் அலல் கைப், உங்களுக்கு மறைவான விஷயத்தை ரசூல் மூலமாக அல்லாஹ் அறிவித்து தருவான்னு சொல்லி யார் யாரு இந்த வஞ்சகர்கள்ங்கிறத ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்திருந்தான். ஆனால் அறிவிச்சு கொடுத்து மனசுல வச்சுக்கணுமே தவிர டிக்ளேர் பண்ணக்கூடாது. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும் என்னன்னால சரிண்டு ரொம்ப முக்கியமான ஆட்கள்கிட்ட மட்டும் அப்படி எல்லாம் ஒரு அதுல உள்ள அல்லாட்ட இருந்து எனக்கு செய்தி வந்திருக்குன்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. அதுல உமர் ஒரு ஆள். அந்த அப்துல்லா இப்னு உபை வந்து இறந்து போயிட்டான். அப்துல்லா இப்னு உபை இறந்தவன என்ன ஆச்சு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஜனாசா தொழுவுல முஸ்லிமா தானே அவர் வெளியூர்ல நடமாடுறாரு. ஜனாசா தொழுகை கூப்பிட்ட உடனே அவங்க ஜனாசா தொழுகைக்கு போறாங்க. போன உமர் மறுக்கிறார், போக கூடாது, நீங்க உங்களுக்கு தெரியுது, நல்லா தெரியுது, முனாஃபிக்குன்னு தெரியுது, முனாஃபிக்கு தலைவன் அவன் தான் தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எப்படி அங்க போய் தொழுகைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க உமர் இல்லாத சட்டையை பிடிச்சிருக்காத குறையாக அவங்க வந்து தடை செய்யறாங்க, போகக்கூடாதுங்கிறாங்க. நான் போய் தான் தீருவேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, போய் அல்லாஹ் உங்களுக்கு சொல்லலையா அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். எழுபது முறை கேட்டாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டேங்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க எழுபதுக்கு மேல கேட்பேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டு போறாங்க. ஆனால் வந்து இதுல அல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய ஆர்குமெண்ட்டை ஏத்துக்கல. எழுபது தடவைங்கிறது அந்த அர்த்தம் கிடையாது, அறவே இல்லைங்கிறதுக்காக சொன்னது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்ணான், உமர் ரலியல்லாஹுடைய கருத்தை ஆதரிச்சு என்ன செஞ்சான், வலா துஸல்லி அலா அஹதி மாத்தா அபதா, முனாஃபிக்குன்னு தெரிஞ்ச பிறகு அவர்களுக்காக நீ ஒருபோதும் இனிமே தொழுகை நடத்தக்கூடாது. நடத்தி முடிச்சோன்னு இந்த ஆயத்து வருது. நடத்தி முடிச்சுட்டாங்க, நடத்துற வரைக்கும் அவங்களுக்கு நடந்து போச்சு. ஆனா உமர் ரலியல்லாஹு எப்படி வற்புறுத்தினார்களோ அதுக்கு ஏற்றவாறு என்ன செஞ்சிருச்சு, வஹி வந்து இந்த மாதிரி அல்லாஹ் வந்து அதை தடுத்துட்டான், இனிமே போகக்கூடாதுன்னு சொல்லி. முனாஃபிக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அவருக்கு நீ தொழுகை நடத்தக்கூடாதுன்னு தண்டிச்சுட்டான். இந்த விஷயம் வந்து புகாரியில நானூத்தி ரெண்டு நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு, சாரி இந்த விஷயம் அந்த நம்பர் இல்ல, இந்த இந்த விஷயம் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு, நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபது, நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்னு, நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு, ஐயாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு, இதெல்லாம் இடம்பெற்றிருக்கிறத பார்க்கணும். அதே மாதிரி வந்து பத்ர் போர்க்களத்துல பத்ர் கைதிகள், பத்ர்ல போர்க்களத்துல கைதிகள் எல்லாம் பிடிக்கப்படுறாங்க. இவங்க எல்லாம் லேசுப்பட்ட ஆள்கள் இல்ல, கொடியவர்கள், Islam த்தை ஒழிக்கிறதுக்காக வேண்டிய படவிரட்டி வந்தவர்கள். அப்ப அங்கேயும் நிம்மதியா இருக்க விடாம இங்க வந்து நிம்மதியா இருக்க விடாம தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இவங்க கைதிகளாக பிடிக்கப்பட்ட உடனே அப்ப யுத்த எல்லாரும் என்ன பண்றாங்க, காசு வாங்கிட்டு விட்டுருவோங்கிற மாதிரி ஒரு கருத்து வருது. ரசூலுல்லாஹ் கூட அதை சரி கண்டு அதை அவங்கள்ட்ட நஷ்ட ஈடை வாங்கிட்டு விட்டுட்டாங்க. ஆனா உமர் என்ன பண்றாங்க, விடக்கூடாது, ஏன் நாளைக்கு படை கட்டிட்டு வருவான், யுத்தத்துக்கு வந்திருக்கிறான், சண்டைக்கு வந்திருக்கிறான், இவனை வந்துகிட்டு நூறு ரூபா கொடுத்துட்டு போய் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு போன்னு சொன்னா போய் சும்மா இருப்பான். அவன் அடிபட்ட புள்ளைய திரும்பி வர மாட்டானா? நம்மளே நமக்கு கேட இழுத்துக்கிறதா? நீங்க எப்படி அந்த மாதிரி வந்து பண்றீங்கன்னு அவரை வந்து கண்டிக்கிறாரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அவங்க கேட்காம என்ன செஞ்சாங்க, எல்லா கைதிகளுக்கும் அந்த மாதிரி ஒரு சலுகை கொடுத்து போங்கப்பா நூறு இரநூறு கொடுத்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கீங்க, தெரியாத ஆளுக்கு எழுத படிக்க தெரிஞ்ச ஆளுக்கு இருந்தா எழுத எழுத கத்து கொடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரசூலுல்லாஹ் வந்து ஒரு ஏற்பாடை பண்ணிடுறாங்க. இவர் கண்டிக்கிறாரு, இவர் செஞ்சா சரின்னு பின்னாடி வருது. அல்லாஹ் என்ன செய்யறான், முஸ்லீம்ல நாலாயிரத்தி நானூத்தி பன்னெண்டாவது Hadhees ல உமர் செஞ்சுதான் சரி, இந்த மாதிரி கைதிகளை வந்து விடுதலை செய்யறது சரியா, போர் கைதிகளை அது வந்து சரியாகாது. எது வரைக்கும் சரியாகாது? ஆட்சி நன்கு பலப்படுத்திக் கொள்ற வரைக்கும். இவனை விட்டாலும் ஒன்னும் ஆகாது அப்படிங்கிற நிலைமை இருந்தா அது ஒரு விஷயம். ரொம்ப வீக்கா இருந்துகிட்டு இருக்குது, நம்ம அவங்க கை வாங்கினுச்சுன்னா ஒரு செகண்ட்ல பற்றி விட்டு போயிருவான். அப்படியான ஒரு நேரத்தில் நீங்க எப்படி விடலாம்னு சொல்லி அவருடைய ஆட்சேபனைக்கு எவ்வளவு வெயிட் கொடுக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் உமர் ரலியல்லாஹுடைய சிறப்புகள். இருந்தாலும் இந்த இடத்துல இன்னொன்று நம்ம சொல்ல வேண்டி இருக்கிறது, உமர் ரலியல்லாஹு இவ்வளவு சிறப்பு இருக்குன்னொடனே உடனே இந்த சில ஆட்கள் இதெல்லாம் சொல்லுவாங்க, நம்ம எல்லாம் நம்ம இதெல்லாம் மறுக்கிற மாதிரி, ஆ உமரை மதிக்க மாட்டார்கள், நம்ம அவர்களை விட அதிகமாக என்ன செய்யறோம், உமர் ரலியல்லாஹு அவர்களை மதிக்கிறோம். இதெல்லாம் வந்து இறைவன் புறத்திலிருந்து அவர் வஹி அடிப்படையில் சிலதெல்லாம் பேசியிருக்கிறார். வஹி அடிப்படையில் இல்ல, இவர் பேசுனதுக்கு அடிப்படையில் அல்ல வஹி இறக்கி இருக்கிறான் என்றெல்லாம் நம்ம நம்புகிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறேன்னு, அவர் எதெல்லாம் வஹி அடிப்படையில் அல்லாஹ்வுடைய விருப்பப்படி பேசினாரோ அது ப்ரூஃப் செய்யப்பட்டுருச்சு பாருங்க, அந்த விஷயங்கள் தான். அதுக்காக வேண்டி அவர் பேசின எல்லாமே கரெக்டா இருக்கு நம்பலாமா? அப்படி நம்ப இயலாது. அவர் பேசின எதா இருந்தாலும் வஹி தான், அல்லாஹ் என்ன நினைக்கிறான் அதெல்லாம் கரெக்டா பேசுவாரா? இப்படி ஒரு நாலஞ்சு சம்பவத்துல பேசினாரே தவிர Quran ல இருக்கிற விஷயம் அவருக்கு தெரியாம போச்சே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்சுட்டாங்கிற விஷயம் அபூபக்கர் நின்று ஃபைட் பண்ற வரைக்கும் அவருக்கு தெரியலையே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார்கள்ங்கிற அந்த விஷயத்துல உமர் ரலியல்லாஹு தப்பான முடிவு எடுத்தாங்களா இல்லையா? பிந்தி திரும்பினாங்களா இல்லையா? அதனால அவங்க என்ன சில ஆட்கள் அவங்க என்ன சொன்னாலும் கரெக்டா இருக்கும் அப்படி கிடையாது. எது கரெக்டுங்கிறதுக்கு ஆதாரம் கிடைக்குது அது கரெக்ட். எதெல்லாம் அவர் சொல்லியது கரெக்ட் என்று அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானோ, அல்லாஹ் அங்கீகரிச்சானோ, அவருக்கு ஏற்ப வகிய அருள் இருக்கிறானோ அது கரெக்ட்னு சொல்லணும். அதுக்கு இல்லாம உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவ்வளவு ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள், அதனால அவர் ஒரு நபி மாதிரி தான், அவர் என்ன சட்டம் சொன்னாலும் நம்ம ஏத்துக்கிற வேண்டியதான். ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லாத ஒண்ணு அவர் செஞ்சாலும் இருந்ததை மாத்தினாலும் ஏத்துக்கிறோங்கிற மாதிரியான ஒரு சித்தாந்தத்துக்கு வர்றாங்க பாருங்க. அதுக்கு அல்லாஹ் ஒரு காலம் அனுமதிக்க மாட்டான். அதுக்கு இந்த மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. அப்ப அல்லாஹ்வே ரசூலையும் தூர போட்டுட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்றுக்கொள்ளுதுங்கிற ஒரு நிலைக்கு வரவே இயலாது. இன்னும் சொல்ல போனா ஒரு சின்ன உதாரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மூன்று தலாக்கு என்பது ஒரு தடவை தலாக் தலாக் தலாக்னு ஒருத்தன் சொல்றான், அது ஒரு தலாக்காகத்தான் கருதப்பட்டது. ரசூலுல்லாஹ் காலத்தில் எப்படி இருந்துச்சு? தலாக் தலாக் தலாக்னு சொன்னா அது வந்து ஒரு தலாக்கு தான். ஆனா உமர் என்ன பண்றாரு, அவர் ஆட்சிக்கு வந்த உடனே இதை மாத்துறாரு. ரெண்டு வருஷமா மாத்தல. ரெண்டு வருஷத்துக்கு என்ன பண்றாரு, இனிமே எவனாச்சும் தலாக் தலாக் தலாக்னு மூணாவது ஆக்கி போடுவான், விளையாட்டு பண்றீங்களா அப்படின்னு சொல்லி அதை சட்டம் ஆக்கினார். நம்ம என்ன செய்யறோம், இது தப்புன்னு சொல்லுவோம், இது தப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சட்டத்தை உண்டாக்கி இருக்கும் பொழுது அதை மாத்துற அளவுக்கு இவருக்கு சட்டம் வரும். ரசூலுல்லாஹ் காலத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது. ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிறகு இந்த மாதிரி ஒன்றை இவர் மாற்றுவதற்கு ஏதாவது அதிகாரம் இருக்கான்னு சொன்னா இதை வச்சுட்டு தான் மதுஹபுல சட்டம் வளர்த்திருக்கிறாங்க. என்ன சட்டம்? மூணு தலாக்கு சொன்ன தலாக் தலாக் தலாக்குன்னா தலாக் தலாக்கு தான், மூணு தலாக்கு தான், அதோட முடிஞ்சு போச்சு என்றெல்லாம் சட்டம் வளர்க்கிறாங்களே. அதுக்கெல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் காரணம் காட்டுறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கான தலாக்கு ஸலாத்து அலா அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஹதி அபீ பக்ரின் வ சதரம் மின் கிலாஃபத்தி உமர். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலும் அபூபக்கர் காலத்திலும் உமருடைய ஆட்சியின் முதல் துவக்க காலத்திலும் மூன்று தலாக் என்பது இன்னமா யுஅத்து வாஹிதா, அது ஒன்றாகத்தான் கருதப்பட்டது. மூணு தலாக்குன்னு ஒருத்தன் சொன்னால் எத்தனை தலாக்கு சொல்லிட்டான்? ஒரு தலாக்கு தான் சொல்லியிருக்கிறான், மறுபடியும் சேர்ந்து கொள்ளலாம், இன்னும் ரெண்டு தடவை அவனுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மூணு தலாக்குன்னு அதோட முடிஞ்சு போய்விடவில்லை. மூணு தலாக்.